அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு விபரீத புத ஆதித்ய யோகம் ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சனியின் அமைப்பு காரணமாக எந்தெந்த விஷயங்களில் நிறைந்து கிடைக்கப் போகிறது. அதே சமயம் விரயத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாயுடன் இணைந்திருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உச்ச சுக்கிரமங்கள யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக கும்பராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பு எந்தெந்த விஷயங்களில் உள்ளது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது விபரீத புத ஆதித்ய யோகமும் உச்ச சுக்கிர மங்கள யோகமும் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. எனவே இந்த வாரத்தில் நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்களில் நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் மாற்றம் ஏற்படுகிறது. ஏனென்றால் விபரீத புத ஆதித்ய யோகம் கொடுக்கக்கூடிய வகையில் சனியுடன் சூரியன் மற்றும் புதன் இணைந்து சஞ்சரிக்கின்றனர். இதன் காரணமாக புத ஆதித்ய யோகமானது பல மடங்கு வீரியமாகவும் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. ஏனென்றால் கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார் சனி. அவருடன் இணைந்து சூரியன், புதன் ஆகிய கிரகநிலைகள் இந்த வாரம் முழுவதுமே மிக சிறப்பாக சஞ்சரிக்க போகின்றன. அப்படி சஞ்சரிப்பதால் புத ஆதித்ய யோகம் விபரீத புத ஆதித்ய யோகமாக நிறைந்து கிடைக்கிறதுங்க. ஏனென்றால் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக இருக்கக்கூடிய சனி ஆட்சி பலம் பெற்று வலுவாக சஞ்சரிக்கிறார். அவருடன் சூரியனும் புதனும் இணைந்திருக்கக்கூடிய இந்த தருணம் நிச்சயமாக உத்தியோக ரீதியாக பல்வேறு விதமான சிரமங்கள், தடைகள் விலகும். உங்களுடைய வாழ்வில் முன்னேற்ற பாதையில் செல்லக்கூடிய பல தடைகள் நிறைந்திருந்தாலும் அவற்றை எப்படி கடந்து செல்வது என்ற வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறதுங்க. தொழில்துறை, வியாபாரத்துறை மிக சிறந்த மாறுதலையும் முன்னேற்றமும் அடையும். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் முதன்மையாக நான் இருப்பேன் அல்லது முதன்மையானவர்களுடன் இருப்பேன் என்று சொல்லக்கூடிய வகையில் பல மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. உதாரணமாக நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வீடியோ பதிவில் சில கோழிகள் நடந்து செல்கின்றன. கண்ணுக்கு தெரியக்கூடிய பாதை வழியாக தன்னுடைய பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் திடீரென ஒரு குறிப்பிட்ட தூரத்திற்கு நீரால் அந்த பாதையானது மூழ்கடிக்கப்பட்டிருக்கிறது. இதை பார்த்தவுடன் அந்த கோழி கூட்டத்தில் முன்னே செல்கின்ற இந்த கோழியானது சற்று தயங்குகிறது. ஆனால் இந்த தயக்கத்தை நீக்கக்கூடிய வகையில் மூன்றாவதாக உள்ள கோழி இந்த தண்ணீருக்குள் இறங்கி சிறிது தூரம் நடந்து செல்கிறது. ஆனால் இதற்கு மேல் இந்த பிரச்சனையை கடந்து விடலாம் என்று அதை தாண்டி பறந்து சென்று நிலம் இருக்கக்கூடிய பகுதியை நோக்கி நடந்து செல்கிறதுங்க. இதை பார்த்த மற்ற கோழிகளும் அதை பின்பற்றி இருக்கக்கூடிய இடத்திலிருந்தே பறந்தும் சற்று பின்னோக்கி சென்று அங்கிருந்து தூரமாக பறந்தும் செல்கின்றன. இந்த முடிவை எடுத்ததற்கு மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுவது இந்த கோழிகளை வழிநடத்திய கோழி சற்று தயக்கம் ஏற்பட்டாலும் அதனுடன் சென்ற மற்றொரு கோழி அதுகளிடம் இருந்த தயக்கத்தை விலக்கியதால் அனைத்து கோழிகளும் நிலமுள்ள பகுதியை நோக்கி நடந்து சென்று தன்னுடைய பாதையில் ஏற்பட்ட தடைகளை தாண்டி வந்தன. தயங்கி தயங்கி இருந்த கடைசி கோழியும் இவ்வளவு கோழிகள் கடந்து விட்டதை பார்த்து தன்னால் முடியும் என்று அதுவும் அந்த சிரமத்தை தாண்டி வருகிறதுங்க. இது போன்றுதான் மனிதர்களுடைய வாழ்வில் பல்வேறு வகையான சிரமங்களுக்கு ஆட்கொள்வதற்கான வாய்ப்பு திடீரென ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் கூட அவற்றை கடந்து செல்வதற்கு நமது கூட இருப்பவர்கள் துணிச்சலாக நம்மளை வழிநடத்த வேண்டும் அல்லது நாம் அந்த வழிநடத்துபவர்களாக இருக்க வேண்டும் என்பதை உணர்ந்து செயல்பட்டாலே நிச்சயமாக நல்ல பலன் நிறைந்து கிடைக்குங்க. அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் விபரீத புத ஆதித்ய யோகம் நிறைந்திருக்கும் போது உச்ச சுக்கிர மங்கள யோகமும் கிடைக்கிறது. ஏனென்றால் சுக்கிரன் இந்த தருணத்தில் உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணைந்து மகர ராசியில் வீற்றிருக்கிறாருங்க. சனியின் மற்றொரு ஆட்சி வீடான மகர ராசியில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன் இணைந்து மிகவும் அபரிவிதமாக உச்ச சுக்கிர மங்கள யோகம் நிறைந்து கொடுப்பதால் இந்த தருணத்தில் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் இனிமையாக நடைபெறும். எந்த விதமான தடையும் தாமதமும் அலைச்சலும் சிரமமும் இல்லாமல் நீங்கள் திட்டமிட்டதை விட மிக விரைவாகவும் துல்லியமாகவும் நடத்தி முடிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது சந்திரன் இந்த வாரத்தின் துவக்கத்தில் இருபத்தி மூன்றாம் தேதியன்று ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. தனது சொந்த ராசியான கடகராசியிலும் இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரை சிம்ம ராசியிலும் அதற்கு பிறகு கன்னி மற்றும் துலாம் ஆகிய ராசிகள்ல சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரனின் அமைப்பு இந்த வாரம் முழுவதும் நிறைந்த நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாகவும் திட்டமிடக்கூடிய காரியங்கள்ல இருக்கக்கூடிய மந்தமான சூழ்நிலையை விரட்டி விரைவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாது முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவும் தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் மிக வலுவாக சஞ்சரிக்கிறார். அபரிவிதமான நன்மைகளை அதிவிரைவாக செய்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. இது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதே போன்று நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு கேதுவும் தனது சமகிரகமான குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் ராகுவும் புதனின் ஆட்சி வீடான கன்னி ராசியில் கேதுவும் சஞ்சரிப்பது வாழ்வில் ஏற்படக்கூடிய பல தடைகளை விலக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றுவதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகின்றன. இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பம் சார்ந்த பணிகளில் மிக வலுவாக இந்த தருணத்தில் விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கிறாருங்க செவ்வாய். அவருடன் இணைந்து சுக்கிரன் சஞ்சரிக்கிறார். சூரியன் மிக வலுவாக ராசியின் அதிபதியுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் உச்ச சுக்கிர மங்கள யோகமானது மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறதுங்க. எனவே குடும்பத்தில் நடைபெற வேண்டிய பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளில் உள்ள தடைகள் தாமதங்கள் விலகுகிறது. திட்டமிட்டபடியே சுப நிகழ்வுகளை மனதிற்கு நிறைவாகவும் மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய வகையிலும் மிக சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. பல்வேறு வகையான காரிய தடைகள் தாமதங்கள் அனைத்தையும் நீக்கி நல்ல முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் நிறைந்து பெறக்கூடிய ஒரு தருணமாக அமைவதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை குருவும் உறுதிப்படுத்துகிறாருங்க.
மூன்றாம் இடமான சகாயஸ்தானத்தில் தொண்ணூத்தி ஐந்து சதவீதத்திற்கு மேல் கடந்துவிட்டார். எனவே கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக நல்ல மாறுதல்கள் நிறைந்து கிடைக்கப் போகிறது. இது மட்டுமல்லாது ஜென்ம ராசியில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. ஏழரை சனியின் நடுப்பகுதியாக இருந்தாலும் கூட ராசியின் அதிபதியான சனியின் அமைப்பு காரணமாகவும் அவருடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய புதன் மற்றும் சூரியன் அமைப்பு காரணமாக புத ஆதித்ய யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. அவை விபரீத புத ஆதித்ய யோகமாக நிறைந்திருந்தாலும் ராசியின் அதிபதி ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக மிக சிறப்பான நல்ல மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்புகளும் மிகவும் அபரிவிதமாக கிடைக்க இருக்கிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தையும் கனக்கச்சிதமாக நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நிறைந்து கொடுக்கின்றன. சற்று அலைச்சல் ஏற்பட்டாலும் கூட அவற்றில் பொருளாதார ரீதியாக மனநிறைவு பெறக்கூடிய வகையில் மாற்றங்களை நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பாக சந்திப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு என்பதை புத ஆதித்ய யோகம் நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மோட்சக்காரகரான கேது பொதுவாக ரெண்டு எட்டு ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கின்றன. இரண்டாம் இடமான தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகுவால் நிச்சயமாக வெகுவளவில் ஏற்படக்கூடிய சிரமங்கள் குறைந்து நல்லதொரு மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருந்தாலும் கூட மோட்சக்காரகரான கேது அஷ்டமத்தில் இருப்பதால் எதிர்மறையான சிந்தனைகள் தோன்றலாம். அதுபோன்ற விஷயங்களில் சற்று கவனத்துடன் இருங்க. பல சிரமங்களை தவிர்த்து நன்மை பெற வேண்டும் என்றால் கும்பராசிக்காரர்கள் நிச்சயமாக வருகின்ற மாசி மகம் அன்று மாசி மக குளத்தில் புண்ணிய நீராடுங்கள். அப்படி நீராடுவதால் நிச்சயமாக பல்வேறு வகையான பாவங்கள் தோஷங்கள் தங்களுடைய வாழ்வில் நீங்கி புண்ணியமும் சுபிட்சமும் மகிழ்ச்சியும் நிறைந்து கிடைக்கும் கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில்.